ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மஞ்சுளா சிஸ்டருக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கலாம். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் கமெண்ட் பண்ணி. அப்புறம் உங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் வந்து எப்படி இருக்காங்க? கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்காக இதில் ஒரு ரெண்டு வீடியோ வந்து நான் மெயினாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு வந்து கிளம்பியிருந்தேன். ஃபஸ்ட் டைம் வந்து கிளாம்பாக்கம் வந்து போய் தான் அங்கேருந்து வந்து ஊருக்கு வந்து போயிருந்தேன். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் சும்மா லைட்டாக வீடியோ எடுத்திருந்தேன், அதையும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து கம்பு ராகி கூழ் வந்து செஞ்சுருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் ராகி கூழ் பண்ணுறதை காமிச்சிட்டிங்க, அதை நீங்கள் எப்படி வந்து கரைச்சி எப்படி ரெடி பண்ணி நீங்கள் குடிப்பீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கன்னு வந்து சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக கம்பு கூழ் பண்ணினதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் நான் அதை எப்படி ரெடி பண்ணுவேங்கிறத இப்போ காமிச்சிருக்கிறேன். இது வந்து கம்பு ராகி கூழ் வந்து முதல் நாள் நைட்டு மாவுலாம் முதல் நாள் காலையில் மாவுலாம் வந்து அரைச்சி புளிக்க வச்சு நைட்டு வந்து கிண்டுனது. அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஏடு மாரி வந்து படர்ந்துருக்கும். அதை சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். அதை எடுத்து தனியாக வச்சுருக்கேன் பொறுமை, அப்படியே அப்புறமா தனியாக சாப்பிடுவேன். அது அப்படியே எடுத்து சும்மா தண்ணி ஊற்றி மோர் கலந்து கரைச்சியும் குடிக்கலாம். நாங்கள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ண வந்து பச்சை மிளகாய் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறது. மாங்காய்லாம் இருந்தால் கூட நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே மல்லித்தழை கருவேப்பிலெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கரைச்சிட்டு குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக வந்து இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வெங்காயம் மட்டும் தான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போதைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் வந்து இப்போ கூழ் எடுத்து பாத்திரத்தில் வந்து சேர்த்துருக்கிறேன். மீதி இருக்கிறதுல வந்து தண்ணி ஊற்றி வச்சிருவேன். இடையில அப்பப்போ வந்து நார்மல் தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக உப்பு பத்தாம மாதிரி இருக்கும். கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துட்டு இந்த தண்ணி வந்து குடிப்பேன். இப்போ தேவையானதுக்கு மட்டும் எடுத்துகிட்டு இல்லை வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய்லாம் சேர்த்தா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி மாங்காய்லாம் இல்லை, இருக்கிறத வச்சு தான் வந்து கரைச்சிட்ருக்கேன். கரண்டியால் கரைச்சி பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கனால நல்லா கையாலே வந்து அந்த வெங்காயம் இந்த பச்சை மிளகாலாம் வந்து சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுட்டு அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது கூட வந்து தயிர் இருந்தால் சேர்த்துப்பேன், தயிர் இல்லைன்னு அப்படியே விட்டுடுவேன். கண்டிப்பாக இது மாதிரி தண்ணி ஊற்றி கரைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கூழுக்கு வந்து உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி தான் இருக்கும். கடைசி கொஞ்சம் உப்பு சேர்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கூழ் ஆக்கும் போது திட்டமாக தான் வந்து நான் உப்பு போடுவேன். ஏன்னா எனக்கு கூழ் ஆக்கணுன்னே சூடாகவே கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஒரு பவுலில் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவேன். அதனால் அப்போ வந்து உப்பு திட்டமாக தான் போடுவேன். கூழ் கரைக்கும் போது தேவைப்படும் போது வந்து சேர்த்துக்குவேன். வந்து கடைசியாக வந்து தயிர் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா தேவை தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சிப்பேன். அவ்வளோதான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துவையலும் மோர் மிளகாய் சுண்டைக்காய் வத்த இந்த வத்தல் ஐட்டம்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட இந்த பச்சை மாங்காய் தாளித்தது அப்புறம் புளி மிளகான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். புளி மிளகாய் செய்யலான்ட்டு இருக்கிறேன். அதை நான் செய்யும்போது கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. கூழ் செஞ்சதுக்கப்புறமா அடுத்த நாள் இப்படி தான் வந்து கரைச்சி கரைச்சிட்டு குடிக்கிறது. இப்போ கூழ் செய்கிற அன்றைக்கெலாம் சாதனா அந்த அன்றைக்கி டீ எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. காலையில் குடிக்கவும் செஞ்சுப்பாங்க. எடுத்துகிட்டு இடையில ஒரு பதினோரு மணி டைமில் டீக்கு பதிலாக இதை வந்து குடிச்சுப்பாங்க. சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் அதிகமாக தண்ணி குடிங்க, இளநீர், அதுக்கப்புறம் நீர் காய்கறிகள் வந்து அதிகமாக வந்து சேர்த்துக்கோங்க. வாட்டர் மெலன், இந்தமாரி கூழ் ஐட்டம், அப்புறம் ஜூஸ்லாம் வீட்லேருந்து நீங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. பசங்களுக்கும் வந்து கொடுத்து பழகுங்க.
அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் போடுற சப்பாத்தி எப்படி நல்லா வந்து புஃப்னு உப்பி வருது, நீங்கள் என்ன டிப்பு ஃபாலோ பண்ணுறீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நான் எப்போதுமே சப்பாத்தி போட்டேன்னா இப்படி தான் வந்து பண்ணுறது. சப்பாத்தி மாவு நம்ம எப்போதும் நார்மலாக எப்படி சாஃப்டாக பிசைகிறோமோ அதுமாரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு மாவில் தொட்டு இதுமாரி வந்து நான் போட்டு எடுத்துப்பேன். சப்பாத்தி மாவு நம்ம பிசைகிறதுலையும் வந்து இருக்குது. நான் நார்மலாக தண்ணி ஊற்றி தான் வந்து பிசைவேன். அந்த வெது வெதுப்பான தண்ணீர்லாம் அதுவும் எதுவும் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு நான் எப்படி தான் பண்ணாலுமே சப்பாத்தி சாஃப்டாக வர மாட்டேங்குதுன்னா அதில் இன்னொரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாவு பிசையும் போது அது கூட வந்து ஒரு முட்டையோ இல்லை ரெண்டு முட்டையை வந்து சேர்த்து பிசைஞ்சு போட்டு பாருங்கள், சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வந்து வரும். அதே சமயம் சப்பாத்தி நம்ம வந்து போடும்போது தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்கும். அதே போல் தோ சப்பாத்தி போடும்போது ஃப்ளேம் கொஞ்சம் ஹைலே வச்சு போட்டால் தான் வந்து சப்பாத்தி ஹார்டாகாமல் நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். இந்த சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரவுண்ட் ஷேப்பில் திரட்டினதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்து ஃபுல்லாக தடவிட்டு அது மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் தொட்டு போடுறதுக்கு என்ன மாவு யூஸ் பண்ணுறேன்னா அந்த மாவை லைட்டாக வந்து தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எனக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் வந்து மடிச்சுக்கிட்டு நான் வந்து போட்டு எடுத்துப்பேன். சப்பாத்திக்கு ரொம்ப மெலிசாக வந்து இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கணும். இந்த எண்ணெய் மாவும் வந்து தொட்டு போடாமல் கூட வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் வந்து நல்லா சப்பாத்தி உப்பி வரும், சில சமயம் வந்து வராது எனக்கு. அதனால் நான் எப்போதுமே இப்படி தான் வந்து பண்ணுறேன். நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்த்திங்கன்னா இப்போ தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா இப்போ நம்ம திரட்டின சப்பாத்தி அதில் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே வந்து ஒரு முப்பது செகண்ட் அப்படியே விட்டுடுங்க. அது லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுவே தானாக உப்பி வரும். அப்படி இல்லைன்னா இதுமாரி தோசை கரண்டியால் லைட்டாக இதுமாரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க, நல்லா வந்து புஸ்ஸுன்னு உப்பி வரும். சில சமயம் நம்ம போடும் போதும் வந்து பார்த்திங்கன்னா இல்லாட்டினா வந்து சில சமயம் கல் நல்லா சூடாக இருக்கிறதுனால போட்டுடுமே லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கேயும் லைட்டாக வந்து ஒரு மாதிரியே வந்து ஹோல்ஸ் விழுந்துடும். அதுமாரி விழும் போது வந்து நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வராது. அவ்வளோதான். சப்பாத்தி நல்லா ஆனால் சாஃப்டாக வந்து இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் எப்போதுமே இப்படி தான் வந்து பண்ணுவேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்காக அவங்களுக்காக நான் இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் சனிக்கிழமை அன்னைக்கு வந்து ஊருக்கு வந்து கிளம்புனேன். திங்கட்கிழமை அன்னைக்கு என்னுடைய ஓரத்தைக்கு வந்து வளைகாப்பு. கிளம்புறதுக்கு கொஞ்சம் டைம் இருந்ததுனால சாதனா வந்து எனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு வாலில் மாட்டியிருக்கிற அந்த மிரருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவள் பெயிண்டிங் வந்து பண்ணியிருந்தா. ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருந்தா, பார்க்கவே நல்லா இருந்தது. இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த விட்டுட்டு மற்ற இடத்த மட்டும் தான் வந்து க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அது லைட்டாக தண்ணி பட்டாலே வந்து அழியிற பெயிண்ட்டு தான் அது. என்னால் ஆசையாக வந்து பண்ணியிருக்கிறேன், நல்லா இருந்தது. அதுதான் லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எப்போதுமே ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என்னுடைய வீட்டு வேலைகள், கிச்சன் வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் தான் வந்து கிளம்புவேன். ஏன்னா ஊருக்கு போய்ட்டு ரிட்டர்ன் வரும்போது நான் வச்சது வச்சபடி அப்படியே வந்து இருக்கும். கிச்சன் மட்டும் தான் கொஞ்சம் கண்ணாபின்னான்னு இருக்கும். அதனால் அது மட்டும் வந்து சரி பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். அதுமாரி என்ன செஞ்சு வச்சுட்டு போனோம்னா வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பதரை மணிக்கிட்ட வந்து கிளம்பணும். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இங்கே கிளாம்பாக்கம் வந்து வர்றதுக்கு ஒரு பத்தரை கிட்ட ஆயிடுச்சு. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து கிளாம்பாக்கம் வந்து வரேன். பெருங்குளத்தூர்னா நானே வந்து போயிடுவேன். அதுவும் வந்து நைட்டில் தனியாக வந்து போக மாட்டேன். தனியாக வர்றதுனால சாதனாப்பா கொண்டு வந்து விட்டுட்டு வந்து போனாங்க. அவங்களுக்கு நாளைக்கு வந்து ஒர்க் இருக்குது, முடிஞ்சிச்சுன்னா வந்து கிளம்பிடுவாங்க.
காலையில் போகிற பிளானில் தான் வந்து இருந்தேன். காலையில் பசங்க வந்து எழுந்திருக்கவே இல்லை. காலையில் ஒரு ஆறு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம்னா மதியத்துக்குள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். பசங்களும் எழுந்திருக்கல. எனக்கும் என்னமோ கொஞ்சம் அலுப்பாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் என்னோடய ரெண்டு கொழுந்தனாரும் இன்றைக்கி நைட் வந்து கிளம்புறாங்க. சரி தெரியும், சரி அவங்க கூடயே வந்து கிளம்பிடலாமேன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து சாதனாப்பா வந்து நீ அவங்க கூடயே போய்ட்டு நான் பஸ் ஏற்றி விட்றேன்னு சொல்லிட்டு வந்து கிளாம்பாக்கம் வரையும் வந்து எங்களை விட்டுட்டு அவங்களும் வந்து கிளம்பிட்டாங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அவ்வளோ நீட்டாக வந்து இருந்தது. பார்க்க ஏர்போர்ட் மாதிரியே வந்து இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. நியூஸில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் இங்கே பஸ்ஸு வர்றதில்ல, ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது எப்படின்லாம் எனக்கு வந்து தெரியலங்க. நான் வந்து சனிக்கிழமை நைட்டு வந்ததுனால பார்த்திங்கன்னா பஸ் நிறைய இருந்தது. என்ன ஒன்று பார்த்திங்கன்னா சொல்கிற மாரி ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். அதேமாரி பார்த்திங்கன்னா எந்தெந்த பிளாட்ஃபார்மில் என்னென்ன ஊர் பஸ் போகுதுங்கிறதுல நிறைய இடத்துல போர்டெலாம் வந்து வச்சுருந்தாங்க. அங்கங்கே நிறைய ரெஸ்ட் ரூம்லாம் வந்து இருந்தது. இங்கே வெளியில இங்கெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்குன்னு வந்து தெரியல, நான் வந்து போகலை, அதனால் எனக்கு தெரியல. நான் வந்து சனிக்கிழமை நைட்டு தான் வந்து கிளம்புனேன். வீக்கெண்டுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பஸ் இருந்தது. ஆனால் வந்து கூட்டம் ரொம்ப இல்லை, கம்மியாக தான் வந்து இருந்தது. நாங்கள் போகிற ஊருக்கே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு நாலு பஸ் கிட்ட வந்து நின்றுட்டு இருந்தது. கூட்டம் அந்த அளவுக்கு கிடையாது. எந்தெந்த பிளாட்ஃபார்ம்லேயும் என்னென்ன ஒரு பஸ் வந்து நிற்கிறது அப்படிங்கிறதுல நல்லா தெளிவாக போட்டிருந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு இடத்துல கூட வந்து ஒரு சின்ன குப்பை கூட வந்து பார்க்க முடியல. ரொம்ப நல்லா தான் இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. நான் இருக்கிற ஏரியாலேருந்து இங்கே வண்டியில் வரணும்னா கரெக்டாக வந்து டிராஃபிக் இல்லைன்னா நாற்பது நிமிஷத்துலேயே வந்துடலாம். டிராஃபிக் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே தான் வந்து ஆகும். நான் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கம். இது கிளாம்பாக்கம், ஒரு எழுத்து தான் வந்து டிஃப்ரெண்ட்டு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு கிளாம்பாக்கம் கூட வந்திருக்கிறாங்களே. என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட கூட வந்து பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கம் வந்துட்டு இங்கே பஸ் ஸ்டாப்பு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்களே, அது எங்கன்னு கூட வந்து கேட்டிருக்காங்களாட்டுக்கு. அந்த ஒரு எழுத்து மாற்றத்தால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது, கிளாம்பாக்கமா இல்லை கிளாம்பாக்கமாங்கிறது. ஊருக்கு போகிறேன்னு சொன்னதுலேருந்து பசங்க ரெண்டு பேரும் செம்ம ஜாலியாக இருந்தாங்கங்க. எப்போ ஊருக்கு போவோம் போன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் போயிட்டு வந்து தங்கறதுக்கு தான் முடியல, உடனே வந்து தான் ஆகணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமையிலேருந்து சாதனாக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, ஆனுவல் எக்ஸாமு. அங்கே போய் தங்கறதுக்கு தான் வந்து முடியாது, உடனே கிளம்பி வரணும். அது இல்லாமல் வெற்றிக்குட்டிக்கு ஆனுவல் டேக்கு வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் போயிட்டுருக்குது. இந்த ஒரு நாள் மட்டும்தான் வந்து லீவ் சொல்லியிருக்கிறாங்க. டான்ஸ் ப்ராக்டிஸ் வந்து வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்புறம் பசங்களுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து திங்கட்கிழமை அன்றைக்கி வளைகாப்பு முடிஞ்சதுமே உடனே வந்து கிளம்புற மாதிரி தான் இருக்கும். நைட்டு ஒரு பதினோரு மணிக்கிட்ட வந்து பஸ் வந்து எடுத்தாங்க. நாங்கள் வீட்டுக்கு போய் சேர வந்து பார்த்திங்கன்னா விடியற்காலம் ஒரு நாலு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. என்னோடய ஓரத்தி ஒருத்தங்க ஃபஸ்ட் டைம் வந்துட்டாங்க, இன்னொருத்தங்க வந்து முதல் நாள் தான் வந்து வராங்க. ஊருக்கு வந்து போய் வளைகாப்பு எல்லாமே நல்லபடியாக வந்து முடிச்சுட்டு திருப்பி ரிட்டன் சென்னையும் வந்து வந்தாச்சு. அங்கே எடுத்த வீடியோஸ் எல்லாமே அடுத்தடுத்த நாள் வந்து நான் கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாரி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரேண்டம் வ்லாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.